இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம் இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும் சரி இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க அந்த அரண்மனையில் ஒரு பள்ளியின் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது அதில் ஒரு பெண் பள்ளி அரசனின் படுக்கை அறையில் மாட்டப்பட்டிருந்த ஓவியத்தின் பின்னால் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தது அரண்மனையை சுத்தம் செய்கின்றவர்கள் வந்தவுடனே எங்கே போவது என்று தெரியாமல் பள்ளிகள் அங்கும் இங்கும் ஓடின அதை கண்ட சிப்பாய்கள் பள்ளிகளை விரட்டி அடித்து கொண்டிருந்தார்கள் பெண் பள்ளி மட்டும் உயிர் தப்பி எங்கே போய் ஒளிவது என்று தெரியாமல் அரசனின் கட்டிலின் அடியில் போய் ஒளிந்து கொண்டது அரண்மனை முழுவதும் அலங்காரம் செய்ய துவங்கினார்கள் கட்டிலின் மேல் பட்டு துணிகள் கொண்ட அலங்காரம் செய்ய வந்தவன் பல்லி கட்டிலின் அடியில் ஒளிந்திருப்பதை அறியாமல் கவனக்குறைவாக பல்லியோடு சேர்த்து ஒரு ஆணியை அடித்து விட்டான் பல்லி வழி தாங்க முடியாமல் கத்தியது ஆனால் அவனுக்கு அந்த சப்தம் கேட்கவே இல்லை அதனால் பல்லி தன் இருப்பிடத்தில் இருந்து அசையவே முடியவில்லை அது எப்படியாவது அங்கிருந்து தப்பிவிட முயற்சி செய்தது ஆனால் உடலை அசைக்கவே முடியவில்லை புதிய மன்னர் பதவியேற்றார் தனது ராணியோடு படுக்கை அறைக்கு வந்து தங்க துவங்கினார் பல்லி ஆணையில் சிக்கி கொண்டு தவித்தது ஆனால் யாரும் அதை கவனிக்கவே இல்லை சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் இரவு அரசர் பல்லி ஒன்றை சுவரில் இருந்து ஒளிந்து ஒளிந்து இறங்கி கட்டிலின் அடியில் போவதைக் கண்டார் உடனே சிப்பாய்களை அழைத்து தனது கட்டிலின் அடியில் ஒளிந்து கொண்ட பல்லியை விரட்டும்படியாக ஆணையிட்டார் சிப்பாய்கள் உடனே கட்டிலின் அடியில் தேடியபோது பல்லியை காணவில்லை அது வேகமாக ஓடி கேடயம் ஒன்றின் பின்னால் பதுங்கி கொண்டது ஆனால் கட்டிலின் அடியில் ஆணி அடிக்கப்பட்டு ஒரு பல்லி மெலிந்து போய் ஒட்டி கொண்டிருப்பதைக் கண்டு மன்னரிடம் சொன்னார்கள் அதை கண்ட மன்னர் ஐயோ பாவம் என்றபடியே எப்படி இந்த பல்லி இத்தனை நாட்களாக உயிரோடு இருந்தது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார் அவருக்கு சட்டென ஒரு யோசனை தோன்றியது கட்டிலை பழையபடி போடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் அறையை விட்டு வெளியே போவது போல சத்தம் ஏற்படுத்திவிட்டு ஒளிந்து கொண்டார் அப்போது கேடயத்தில் இருந்த ஒன்று இறங்கி வந்து தன் வாயில் கவ்வி கொண்டிருந்த உணவை ஆணியில் மாட்டி கொண்டிருந்த பள்ளியின் வாயில் புகட்டி விட்டு போவதை கண்டார் அவரால் நம்பவே முடியவில்லை ஆணியில் மாட்டிக்கொண்டு பல நாட்களாக உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த பள்ளியை இன்னொரு பள்ளி உணவளித்து காப்பாற்றியிருக்கிறது என்ன ஒரு அன்பு என்ன ஒரு அக்கறை என்று வியந்து நான் பல்லாயிரம் மனிதர்களை போரில் கொன்று அரசனாகியிருக்கிறேன் இந்த பல்லியோ மற்றொரு பள்ளி சாகக்கூடாது என்று உணவு தந்து காப்பாற்றி வருகிறது நான் இந்த பல்லியை விடவும் கேவலமானவன் என்று சொல்லி தன் தவறிற்கு வருந்தியதோடு இனிமேல் அரண்மனையில் யாரும் பள்ளிகளை கொல்லக்கூடாது என்று உத்தரவும் போட்டார் இயற்கையில் ஒரு உயிரை காப்பாற்ற பல்லி கூட தன்னால் ஆனதை செய்கிறது மனிதராகிய நாமோ அடுத்தவர் உணவை பறித்தும் அதிகாரம் செய்து வருகிறோமே என்று மனமாற்றம் கொண்ட மாமன்னர் பள்ளியின் தியாகத்தை போற்றும் வகையில் தன் அரண்மனை வாசலில் தங்கத்தினால் ஆன பள்ளியின் உருவம் செய்து வைத்தாராம் இது ஒரு உண்மைச் சம்பவம் ஆகவே நாம் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை அவசியம் செய்ய வேண்டும் நல்ல நட்பு என்பது கஷ்டத்தின் போது உதவி செய்து காப்பாற்றுவதுதான் இன்று பிறந்தநாள் நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்